ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும்
இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா முறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, வியப்பிற்குரிய இந்த திருவருள் சாதனத்திலே உமது திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, மலை மீது ஏறி வந்தோம், உயர்ந்து நிற்கிறோம். நற்கருணைநாதரும் இப்போது உயர்த்தப்படுகிறார். எனவே வாழ்வின் இறுதி இலக்கு வரை இந்த உயர்வு தான். எப்போது இது மட்டும்தான் நினைவுல நிக்கணும். வீழ்ந்தது, அழுதது, புரண்டது, புலம்பியதெல்லாம் நமக்கு கிடையாது. அவர் வாக்கு கொடுத்து விட்டார், என் கோட்டைக்குள் நீ இருக்கிறாய், இந்த மலையும் கோட்டையுமாக நான் உனக்கு இருக்கிறேன், உன் பெயரை கரங்களில் வைத்திருக்கிறேன், நான் உனக்கு எல்லாமுமாக இருக்கிறேன். எனவே உயர்வு ஒன்றே என்று சொல்லி இந்த நற்கருணை ஆசிரை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த அற்புதமான இந்த ஆசீரான நற்கருணை ஆசீரை நமக்கு சுரண்டையிலிருந்து அற்புத சுரங்கம் ஜெபக்குழுவினர் என்கின்ற ஜெபக்குழுவினர் நமக்காக மதிப்பிற்குரிய கல்லூரி மாணவிகள் பிளஸ்ஸி, ஆஸ்னெட், ஃபனில் என்று ஒரு குழுவாக இணைந்து செய்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை கரவொலி மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்வோம். இப்போது சப்பரம் வந்திருக்கின்ற அற்புதமான சடங்கு நமக்கு ஆரம்பமாக இருக்கிறது. எனவே இந்த மலையிலே சப்பரம் என்பது பெரிய ஆசீர்வாதம், பெரிய கொண்டாட்டம். அதை நமக்கு தங்கு தந்தையர்களுக்கு மாலை அணிவித்து எல்லாரும் இணைந்து சென்று சப்பரம் மந்திரித்து இந்த சப்பர பவனி நமக்கு நடைபெறும். இந்த களியலும் சப்பரத்தின் முன்னால் நடைபெறும்.